இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சோகமான வீடியோங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஆசை ஆசையாக வளர்த்த கோழி குஞ்சுகளை வந்து அது வந்து இதான் லாஸ்ட் வீடியோனே சொல்லலாம். எதுக்காகனா மூணுமே நல்லா வளர்ந்துருச்சு. மூணுமே வந்து பாருங்கள் சேவலாக வந்து மூணுமே சேவல் தாங்க. அது எங்கள் திறந்து விட்டால் போதும், காலையே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ நல்லா பழகிருச்சு, எல்லாமே செஞ்சிருச்சு. மூணுமே வந்து சேவலாக அமைஞ்சிருச்சுங்க. இது வந்து மோஸ்ட்லி இது வந்து சேவல் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். கோழி கலர் கோழி குஞ்சில் ஒவ்வொன்றும் வந்து பாருங்கள் நல்லா இதுனா கூவிருச்சு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கூவை இந்த செம்மட்டைன்னு சொல்லுவோம், அது அந்த அந்த பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கூவை வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது. இது வந்து அது போக வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் கூவிடும். இது வந்து ரோஸ் கலர், இதுதான் கொஞ்சம் குட்டையாக இருக்கும். இது ரெண்டும் நல்லா வந்து பாருங்கள், கொண்டனா எவ்வளோ பெருசாக வளர்ந்து செமையாக வந்து வந்துருச்சுங்க. ஸோ இது வந்து கொண்டை நல்லா செவந்திருக்கும், இதுதான் நல்லா கூவிருச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அது கூவிடுச்சா அதுக்கடுத்து சண்டை அதுக்குள்ளுக்குள்ள ரொம்ப போட ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஒரு கூண்டில் வச்சு தான் இந்த மாதிரி நம்மளாக செஞ்ச கூண்டில் வச்சு தான் வந்து வளர்க்குறோம். ஸோ இது அதுக்கடுத்து வெளியே வந்து கொஞ்சம் நேரம் இங்கே மேய விடுவோம். ஸோ மூணுமே சேவல்னால அதாவது பருவம் வந்தனால வந்து ரொம்ப சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சண்டை போட ஆரம்பிச்சிருந்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது. நல்லா மேயும் பார்த்தா பயங்கரமாக சண்டை போடும். கூண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதாட்டே இருக்கும், திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அதான் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். அதான் சரி அம்மா சொன்னாங்க மூணையுமே தந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து மூணுமே தர மனசு இல்லை. ஸோ அதனால் ஒரே ஒரு சேவலை மட்டும் நம்ம வந்து வச்சுருக்க போகிறோம். ஒரு சேவலை வச்சுருந்துட்டு அதுக்கடுத்து இதுக்கு வந்து ஒரு கோழி வந்து நம்ம வந்து வாங்கி வந்து விட்டுற போகிறோம். ஃப்ரெண்டு ஊரில் வந்து சொல்லி வச்சுருந்தேன். அவன் வந்து சரி ஒரு கோழி வந்து வந்து எடுத்துக்கோடா அப்படின்னு சொல்லி சொன்னான். இதே மாதிரி வெள்ளை கலர்லேயே ஒரு கோழி வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னான். போய் பார்க்கலாம் அங்கே ஒரு நல்ல ஒரு கோழி, ஒரு சின்ன கோழியை வந்து எடுத்துகிட்டு அதுக்கு வந்து விட்டுறலாம். அது போக வந்து அவங்களுமே கோழி ரொம்ப சேவல் எல்லாமே வளர்க்குறாங்க. ஸோ அதனால் ரெண்டு சேவலை வந்து அவங்ககிட்ட தந்துடலாம். தந்து அதை வந்து அங்கே வந்து நல்லா வளரட்டும். சரி ஓகே, இப்படி தான் மாற்றிக்கிறணும், வேறு வழி இல்லை. நம்ம இருக்கிற இடம் வந்து அப்படி இருக்குங்க. இங்கே ரொம்ப சின்ன இடம் அது. ஸோ அதனால் எல்லாமே இங்கே மண் தரையை வெளியே வந்து மேய விட முடியாது. நாய் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு போயிடும். நாய் தொல்லையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான். சரி ஓகே, இதுக்கு வந்து ஒரு கோழி வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே, நான் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேவல்களை வந்து பார்த்திங்கன்னா மூணையும் வச்சு காட்டுறேன். அதுனா நல்ல ஒரு ஃபன்னியாக இருக்குங்க, நல்லா விளாடும், எங்கிட்ட அவ்வளோ நல்லா பழகும். அதெல்லாம் மறக்க முடியாதது. சரி அதெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மூணு சேவல்களை பற்றி வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுதான் குட்டையாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஸுங்க. வாங்கும் போதே இது வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போயும் சின்னதாக தான் இருக்குது. இதை வந்து உடால குளிப்பாட்டினதுக்கு அடுத்து அழுக்காயிருச்சு. எதுக்காகனா இது ரெண்டும் ரொம்ப ஹைட்டாக இருக்கா, இந்த கூண்டில் வந்து ஏதாவது ஒரு ஃபுட்டு வந்து போட போகிறோம் அப்படின்னா மேலே அது இதுக்கு மேலேயே ஏறி நின்றோம். ஸோ அதனால தான் வந்து இது கொஞ்சம் குட்டையாக இருக்குது. எல்லாமே வந்து நல்லா சாப்பிடும். ஓடாத.
சரி ஓகே. ஸோ இதையும் வந்து நம்ம வந்து தரப்போகிறோங்க. ஸோ இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் குட்டியானது. அதுக்கடுத்து வந்து செம்மட்டையை வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து செம்மட்டை, இதை வந்து ஷேர் பண்ணுறேன், கடைசியாக ஷேர் பண்ணுறேன். இதுதான் நம்மகிட்ட இருக்க போகுது. இது வந்து செம்மட்டைங்க. இதுவுமே என்கிட்ட நல்லா வந்து பழகுறது. ஸோ இதுவுமே எனக்கு தர வந்து மனசு இல்லை. இது வந்து இப்போ தான் கூவ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுவும் அந்த கருப்பு தான் ரொம்ப சண்டை போடுதுங்க. ஸோ அது ரொம்ப சண்டை போடுதுன்னா அப்படி சண்டை போடுது. அதனால தான் வந்து எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஏன்னா ஒரு கூண்டுக்குள்ளே வச்சு எல்லாமே இதாக இருக்கும் போல சண்டை போட்டுச்சு அப்படின்னா அதுக்கடுத்து ரொம்ப இன்னும் நல்லா குவிருச்சுன்னா ரொம்ப சண்டை போட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் வந்து சரி இதையும் தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே என்கிட்ட நல்லா பழகுற சேவலுங்க. பாருங்கள், வச்சு உக்காந்துக்கிறோம் நல்லா. ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் உட்கார வச்சு சும்மா அப்படியே விளாடுவேன், பேசுவேன். அதாட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இதுவும் தர போகிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கடுத்து நம்மளோட கருப்பு, இது வந்து அம்மா வந்து கருவாக்கழுதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் வந்து என்கிட்ட செம்மையாக வந்து பழகிருச்சுங்க. இது வந்து இதை வந்து எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா, இது வந்து சரி மூணுமே வந்து இது வந்து நல்லா கூவிருச்சு. ஸோ இதுக்கு வந்து ஈக்குவலாக ஒரு கோழி வந்து வாங்கி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை ஒன்று வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்டேன். சரி ஏதாவது ஒன்றை வச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதுவே எல்லாமே வந்து சரி இது கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே. இது வந்து அங்கே ரெண்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அது கூட வந்து போக ட்ரை பண்ணுது. இது தனியாக இருக்குமான்னு எனக்கு இதாக இருக்குது. ஏன்னா அதுக்கடுத்து ரெண்டை தண்டும்னா இது தனியாயிரும். சரி பார்க்கலாம். அதுக்கடுத்து அந்த கோழியை மட்டும் போய் வந்து அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கடுத்து இதுக்கு வந்து ஜோடி வந்து சேர்த்து விட்டுறலாம். பட்டன் பட்டன்
ரெண்டு சேவல்களையும் ஃப்ரெண்டு ஊருக்கு வந்து எடுத்துகிட்டு போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நடுவுப்பட்டியில் வந்து அங்கே கொண்டு போயிருக்கோம். ஃப்ரெண்டு வந்து அவங்க ஹோட்டல் வந்து வச்சுருக்காங்களா, ஸோ அதனால் வந்து முன்னாடி அங்கே உள்ள இடம் இருக்கும், வெளியும் நல்லா வந்து இடம் இருக்குங்க. ஸோ அதுக்கடுத்து ஃப்ரெண்டு சொன்னால் ஒரு 3 நாள் ஒரு மாதிரி இருக்கும்டா, அதுக்கடுத்து அது செட் ஆகிக்கிறோம், அதாட்டம் அங்கே இங்கேன்னு நல்லா மேய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னால். எல்லா சேவல்கள் நிறைய வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அங்கே இங்கேன்னு வந்து போய்க்கிறோம். ஸோ அதனால் செட் ஆகிக்கிறோம்டா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சுங்க. அதுவும் புது இடமா வந்து நினைக்கல, அது அங்கங்கன்னு உள்ளதை வந்து ஃபுட்டை வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாட்ட இருக்கட்டும். அதுக்கடுத்து ஃப்ரெண்டு வந்து ஆர்மிக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ அடுத்து 3 மாதம் கழித்து தான் வருவான். ஸோ அதனால் அப்போ வந்து வந்தேன்னா பார்த்தேன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேவல்களை. இப்போ பாருங்கள், அது வந்து வெங்காய தொலி உரித்து போட்டிருந்தாங்க, அது நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து செட் ஆகிக்கிறோங்க. அது ரெண்டும் தான் சேர்ந்து சேர்ந்து தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. அங்கே உள்ள சேவல்களுமே நிறையா வந்து இருக்குங்க. முன்னாடி வந்து அரிசி வந்து போட்டிருப்பாங்க, அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா மேய வந்து இடம் இருக்குங்க.
பார்க்கலாம். ஒரு அடுத்த ஒரு 3 மாதம் கழித்து அது எப்படி வந்து வளர்ந்துருக்கு, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து போய் வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன். அது போக அங்குள்ள சேவலை வந்து காட்டுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே இந்த மாதிரி நாட்டு சேவல்கள் தான் வந்து வச்சுருக்காங்க நிறையா. அது வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. இது கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்தேன் என்ன செய்யுதுன்னு பார்க்குறதுக்காக. அதுக்கடுத்து நம்ம சேவல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேவல் வந்து இந்த சைடு வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அது ஹோட்டலுக்குள்ளேயே தான் கிடக்கு, வெளியே வரல இன்னும். பாருங்கள், இந்த சைடு வந்து இது ரோஸு, அது வந்து பார்த்திங்கன்னா செம்மட்டை. பரவாயில்ல, அதாட்டம் இருக்கட்டுங்க. சரி, நம்ம அடுத்து வந்து இன்னொரு ஊருக்கு இங்கே வரேன்னா இந்த சேவல்களை கண்டிப்பாக அப்டேட் வந்து கொடுக்குறேன்.
ஃபைனலாக நம்மளுக்கு பிடிச்ச கோழி வந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து வெள்ளை கலரு. நான் அன்றைக்கி பார்த்த அன்றைக்கே எனக்கு இந்த கலர் இதுதான் வேணும்னு சொல்லியிருந்தேன். அடையும் போல் பிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தான். ஆனால் வந்து பிடிக்கவே முடியலங்க. ஸோ அப்படியே போச்சு நாள். இப்போ 4வது நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து ஃப்ரெண்டே வந்து அவங்க ஊர்லேருந்து வந்து பிடிச்சி கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து ஒரு 3 நாளைக்கு மட்டும் காலை கட்டி போடுங்க, அப்படின்னா தான் வந்து அது இடம் வந்து தெரிஞ்சுக்கிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து உள்ளக்கே சுத்தம் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா, அதனால் காலை கட்டி போட்டோம். நம்ம சேவல் வந்து ஒன்றே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை திறந்து விட்டோம். ஆனால் சண்டைனா போட்டுக்கல. அது வந்து பார்த்திங்கன்னா அதாட்ட தாங்க இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கொத்தும் அந்த மாதிரி நான் நினச்சேன். இதுவுமே அமைதியாக சாதுவாக தாங்க இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதை எதுவுமே சண்டை போடல. ஆனால் தனித்தனியாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டே ஒரே கூண்டில் எது கூட அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். அதாட்டம் இருக்குங்க. கோழி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பாருங்கள், கோழி வந்து நம்மளுக்கு பிடிச்ச வெள்ளை கலருங்க. அப்படியே அதுக்கேற்ற மாதிரியே வெள்ளை கலராகவே அமைஞ்சிக்கிருச்சு. கோழி வந்து சின்ன கோழி தாங்க அது. எதுக்காகனா சேவலுமே இப்போ தான் கூவை ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். இது வெடலை பருமம் வந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. சரி ஓகே, இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜோடியாக வந்து விட்டுறலாம். சேவல் வந்து அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அதையும் வந்து தூக்கிட்டு வரேன். இது வந்து இப்போ நம்ம இடத்துக்கு செட் ஆனதுனால அது பிரச்சனை இல்லை, அதாட்டம் இருக்குது. இதுவுமே வந்து நம்ம வந்து ஒரு 3 நாள் கழித்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து இது வந்து வளர்ந்ததுக்கடுத்து கண்டிப்பாக வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேவலை வந்து இப்போ வந்து தூக்கிட்டு வந்துக்கிறேன். நம்ம சேவலையும் வந்து தூக்கிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், நம்ம சேவல் இப்போ தான் வந்து கூவை ஸ்டார்ட் பண்ணியிருக்குங்க. காலையில் வந்து ஒரு கொஞ்ச நேரம் வந்து ஒரு 2-3 தடவை கூவிரும். அதுக்கடுத்து இப்போ தான் வந்து கூவிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த கயிறை பிடிச்சிருக்கேன் நான், அதை எடுத்து விடுது. அப்போதை பிடிச்சி இந்த கயிறை தாங்க அது கொத்தி கொத்தி எடுக்க ட்ரை பண்ணுது. சரி, இது கொஞ்சம் செட் ஆகிருச்சு அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து திறந்தே விட்டுறலாம் இதை. சரி ஓகே, பாருங்க ரெண்டும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இலைய கொத்திக்கிட்டு இருக்கு. சரி, இது வந்து நல்லா ஹைட்டாக தாங்க இருக்குது. கோழி வந்து கொஞ்சம் சின்ன கோழி தான். சரி, எனக்கு கோழி வந்து வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இது வந்து வளர்ந்ததுக்கு அடுத்தனால தான் என்னால் வந்து அதை கட்டுப்படுத்த முடியல. மூணுமே சேவலாயிருச்சு. ஏதாவது ஒன்று கோழியாக இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து மூணையும் இது பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு தடவை கலர் கோழி குஞ்சு வாங்கும் போது ஒன்றே ஒன்று கோழியாக வந்து வந்துருந்துச்சுங்க ஒரு இது. அதுக்கடுத்து கலர் கோழி குஞ்சில் வந்து கோழிகள் வந்து வந்ததில்லை, எல்லாமே சேவலாக தான் வந்துச்சு.
இது வந்து சரி வளர்ந்ததுக்கடுத்து அம்மா மூணையும் தந்துருன்னு சொன்னாங்க. நான் வந்து மூணையும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால போகாத. அதுக்கடுத்து சரி எனக்கு ஒரு ஆசை, சரி இதுக்கு ஒரு ஜோடி மாதிரி வாங்கி விட்டு இது வந்து ஹாப்பியாக வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்க சாப்பிட்றான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கொஞ்சம் அப்டேட் வந்து கொடுக்குறேன். வேறு ஏதாவது நான் வந்து வளர்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து வளர்க்குறேன். சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.